சாலி அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், யா கோமி மக்களே, அர ஐத்தும் இன் குன்து அலா பையனத்தும் ரப்பி, நான் சாதாரணமாக வரவில்லை, என்னுடைய ரப்பிடமிருந்து ஆதாரத்தோடு நான் வந்திருக்கிறேன். வாத்தானி மின்கு ரஹமத்தன், அவன் எனக்கு தன்னுடைய ரஹமத்தை வழங்கியிருக்கிறான். ஃபமை என்சுருனி மினல்லா இன் அசைத்துஹு, அல்லாஹுக்கு மாறு செய்தால் அவனுடைய தண்டனையிலிருந்து தப்புவதற்கு எனக்கு யார் உதவுவார்? ஃபமா தசீதூனனி கைர தக்சீர், உங்கள் அழைப்புக்கு உங்களுடைய பேச்சுக்கு நான் இணங்கி வந்தேன் என்றால் இழ இழப்பை தவிர வேறு எந்த ஒன்றையும் நீங்கள் எனக்கு அதிகப்படுத்த முடியாது என்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை பார்த்து பேசுகிறார். ஆது கூட்டம் அரேபிய அந்த பாலைவனத்தில கிழக்கு பகுதியில வாழ்ந்தார்கள், வடகிழக்கிலே வாழ்ந்தார்கள். இந்த சமூது கூட்டம் இருக்கிறார்களே தென்மேற்கிலே வாழ்ந்தார்கள். தென்மேற்கிலே சமூது கூட்டம் வாழ்ந்தார்கள். ஆது கூட்டத்திற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக அனுப்பியது போன்று சமூது கூட்டத்தினருக்கு அந்த சமூது கூட்டத்தை சார்ந்த அவர்களுடைய ஒரு சகோதரராக இருக்கிற சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அவர்கள் ஒரு நபி, அவருடைய பெயர் இங்கே நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. அவர்களை அல்லாஹ் அனுப்பி அவர்கள் மிகவும் இதோபதேசமான முறையிலே மென்மையான முறையிலே தங்களுடைய மக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். எப்படி அழகான முறையில் உபதேசம் செய்கிறார்கள்? அல்லாஹ்வைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், காரணம் அவன்தானே இந்த பூமியிலிருந்து உங்களை படைத்தான், இப்படி அவன்தானே உங்களை வாழச் செய்திருக்கிறான், நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீர்களே. காரணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான் என்றால், மற்ற மனிதர்களை அல்லாஹ் இந்திரிய துளியிலிருந்து படைத்தான் என்றால், அந்த இந்திரிய துளி உற்பத்தியாவதற்கு தேவையான உணவுப் பொருள்களை அல்லாஹ் இந்த பூமியிலே உற்பத்தி செய்திருக்கிறான். அந்த உணவுப் பொருள்களை சாப்பிடுவதன் பேரில் தான் நமக்கு இந்திரிய துளி உற்பத்தியாகிறது. அதன் அடிப்படையில் தான் அன்ஷஅக்கும் மினல் அர்லி, பூமியிலிருந்து உங்களை உற்பத்தி செய்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். பூமியிலிருந்து அல்லாஹ் உற்பத்தி செய்கிறான் என்றால் பூமியிலே அல்லாஹ் விளைச்சல்களை ஏற்படுத்துகிறான், உணவுப் பொருள்களை நமக்கு தயார் செய்திருக்கிறான். அந்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவதன் பேரில் தான் நம்முடைய உடம்பு பலம் பெறுகிறது, இந்திரிய துளியும் உருவாகிறது. அதன் அடிப்படையிலே நாம் உற்பத்தியாகிறோம். அதற்கு பின்பு வஸ்தாமரக்கும், அவன் தான் நம்மை வாழச் செய்கிறான். இஸ்தாமரக்கும் என்றால் இந்த உலகத்தில் நம்மை ஜீவிக்க செய்கிறான். இவ்வளவும் செய்கின்ற இந்த அல்லாஹ், இந்த அல்லாஹ்வுக்கு போய் நீங்கள் இணை வைக்கிறீர்களே, இது நியாயமா? இந்த ஷிர்கு குஃபுர் என்பது நியாயமா? இதுவரை நீங்கள் செய்தது போதும், இது நாள் வரை செய்தது போதும், இனிமேலாவது நீங்கள் திருந்தி வாருங்கள், மனம் மாறி வாருங்கள். நீங்கள் செய்த பாவத்துக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ் பக்கமே நீங்கள் மீண்டு வந்து விடுங்கள். என் ரப்பு துவாக்களை ஏற்கக்கூடியவனாக இருக்கிற, நமக்கு மிக நெருக்கமானவனாக இருக்கிறான் என்று அவர்கள் பேசுகிறார், கெஞ்சி பேசுகிறார்கள்.
வெகு தூரத்திலே இல்லை, பிடரி நரம்பை விட ரப்பு நெருக்கமாக இருக்கிறான். எனவே நாம் என்ன செய்யலாம்? எந்த நேரத்திலேயுமே அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கலாம் என்பதை உணர்த்தி காண்பிக்கிறார்கள். ஆனால் அம்மக்கள் அதை ஏற்க தயாராக இல்லை. அம்மக்கள் அந்த மூதாதையர்கள் வணங்கிய அந்த குல தெய்வங்கள், அந்த கற்சிலைகளை வணங்குவதிலேயே பிடிவாதமாக இருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக நீ எங்களோட சேர்ந்து வாழ்ந்தாய், எங்களுக்கு ஏதாவது நன்மை செய்வாய் என்று நாங்கள் நினைக்கிறோம். அவருடைய பேச்சை பாருங்கள், வித்தியாசமான பேச்சை பாருங்கள். ஏதாவது ஒரு நன்மை செய்வாய் என்று நாங்கள் நினைத்தோம், ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நம்முடைய குல தெய்வங்கள், நம்முடைய மூதாதையர்கள் வணங்கிய அந்த வழிபாட்டு தலங்கள், அந்த கற்சிலைகளை வணங்க வேண்டாம் என்று நீ தடுக்கிறாயே, நீர் பேசுவதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது என்கிறார்கள் அவர்கள். பலத்த சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதற்கு மறுப்புரையாக சாலி நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், இல்லை இல்லை, நான் தக்க ஆதாரத்தோடு வந்திருக்கிறேன். என்ன ஆதாரம்? அவன் தானே உங்களை படைத்தான், உங்களை ஜீவிக்க செய்கிறான். நன்கு யோசித்து பாருங்கள், இந்த சிலைகளால் என்ன பண்ண முடியும்? கற்சிலைகளால், உங்களுடைய கரங்களால் தயார் செய்யப்படுகின்ற, உங்களுடைய கரங்களால் செதுக்கப்படுகின்ற இந்த கற்சிலைகளால் என்ன பண்ண முடியும்? யோசித்து பாருங்கள். நான் உங்களுக்கு காரணம் சொல்லுகிறானே, என்ன காரணம் சொல்கிறேன்? அவன்தான் உங்களை உற்பத்தி செய்து வாழச் செய்கிறான் என்பன போன்ற பல்வேறுபட்ட ஆதாரங்களை நான் கொண்டு வருகிறேனே. அல்லாஹ் எனக்கு ரஹ்மத்து செய்திருக்கிறான், ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள்? ஒரு கால் உங்கள் பேச்சுக்கு நான் அடிபணிந்து வந்து விட்டால், அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டால் அல்லாஹுடைய அதாபு எனக்கு இறங்கி விடுமே. அந்த அதாபிலிருந்து என்னை யார் பாதுகாப்பா? எனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார்? தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுகிறார்கள் இறை தூதர்கள். இறை தூதர்களுடைய ஒரு அழகான அந்த பேச்சினுடைய நடைமுறை, மென்மையான நாகரிகமான நடைமுறை என்னவென்று கேட்டால், உங்களை அல்லாஹ் அப்படி செய்து விடுவான், இப்படி செய்து விடுவான் என்று பேச மாட்டார்கள். தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுவார்கள். நான் இப்படி தப்பு செய்து விட்டால் என்னை அல்லாஹ் தண்டித்து விடுவான், என்னை அல்லாஹ் தண்டித்து விடுவான் என்று தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுகிறது கொஞ்சம் யோசிக்க துவங்குவார்களா இல்லையா? அதற்காக வேண்டியே நான் அல்லாஹுக்கு மாறு செய்து விட்டால் அல்லாஹுடைய அதாப் என் மீது இறங்குமே, அந்த அதாபிலிருந்து பாதுகாப்பதற்கு எனக்கு உதவி செய்ய யார் வருவா? அழகான வாசகம் பாருங்கள். ஃபமை என்சுரினி மினல்லா இன் அசைத்துகு, அல்லாஹுக்கு நான் மாறு செய்தால், குற்றம் இழைத்தால், இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுக்கு மாறாக நாம் என்ன தப்புக்கள் செய்தோம் என்றாலும் அல்லாஹுடைய அதாபிலிருந்து நாம் தப்ப முடியாது. அப்படி அதாபு என்று ஒன்று ஏற்பட்டு விட்டால் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு யாரும் உதவி செய்ய வரமாட்டார்கள். ஒருவருக்கொருவர் ஏதோ சங்கடங்கள் ஏற்படும், அதற்கு பின்பு நாம் மனம் மாறிக்கொள்ளலாம், ஒருவருக்கு ஒரு சகஜமாகிக் கொள்ளலாம், சுமூகமாகிக் கொள்ளலாம். ஆனால் அல்லாஹுக்கு தொடர்ந்து நம்ம மாறு செய்கிற போது அல்லாஹுடைய புறத்திலிருந்து தண்டனை இறங்கிவிட்டால் அந்த தண்டனை நிச்சயமாக தாக்கும். அந்த தண்டனையிலிருந்து நாம் தப்பிப்பதற்கு நமக்கு உதவக்கூடியவர் எவரும் இருக்க மாட்டார் என்கின்ற அந்த உபதேசத்தை சாலி நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொன்னபோது அவர்கள் அதையெல்லாம் ஏற்கவில்லை, கண்மூடித்தனமாகவே வாழ்ந்தார்கள். அதற்கு பின்பு அன்பான பெருமக்கள், அருமையான ஒரு விஷயம் நாளை பாடத்தில் இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய புறத்திலிருந்து நான் ஒரு பையினத்தோடு வந்திருக்கிறேன் என்று சொன்னார்களே, ஆதாரம். அது என்ன ஆதாரம்? அதான் ஒரு ஒட்டகை. அடுத்த வசனம் இடம்பெறுகிற வயா கௌமி ஹாதி நாக்கத்துல்லா, அது என்ன அந்த ஒட்டகையின் சம்பவம்? அதன் மூலமாக ஒரு சிறந்த ஆதாரத்தை அந்த மக்கள் பார்க்க முடிந்தது. எனவே ஒரு ஆதாரத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இறை தூதர்கள் தங்களுடைய அந்த இறை பிரச்சாரத்தை வலுப்படுத்தி கொண்டிருந்தார்கள். சிந்திக்கின்றவர்கள் சிந்தித்தார்கள், சிந்திக்காதவர்கள் அவர்கள் வழிதவறி போனார்கள். எனவே அல்லாஹ் நம்முடைய சிந்தனைக்கு தருகிறான். எத்தனையோ ஆதாரங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும், நாம் அவனுக்கே வழிபட வேண்டும், அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்கு அந்த ஆதாரங்களை நாமும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களை இறக்கி வைத்திருக்கிறான். தொடர்ந்து இந்த வசனத்தினுடைய அந்த விளக்கத்தை காண்போம். வல்ல அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல திருத்தங்களை ஏற்படுத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.